ஆடி ஒன்று அப்படின்னாலே ஒரு முக்கியமான ஒரு விஷயம் தான் வந்து நம்மளுக்கு ஞாபகம் வரும். அதுதான் வந்து தேங்காய் சுடுதல். ஓகே மக்கள், சாப்பிடலாமா? எல்லாம் சாப்பிட்ற ஈகராக இருக்கீங்களா? ஓகே, குச்சி சுடுகிறது. இந்த தேங்காய் மூடி வந்து கருப்பாகணும். ஆ அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா செம்ம சூடாக இருக்குங்க. நம்ம Hello friends, welcome to new video. இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆடி ஒன்று, ஆடி மாதத்தில் ஒன்றாம் நாள் வந்து பிறந்தாச்சு. இதை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா ஆடி ஒன்று அப்படின்னாலே ஒரு முக்கியமான ஒரு விஷயந்தான் வந்து நம்மளுக்கு ஞாபகம் வரும். அதுதான் வந்து தேங்காய் சுடுதல். அந்த தேங்காய்க்குள்ளே அந்த அவல், சர்க்கரை, மற்ற இதர பொருட்கள் எல்லாமே போட்டு நம்ம சூப்பராக வந்து உள்ளே அப்படியே அடுப்பில் நெருப்பில் வச்சு நம்ம சுடுவோம். ஒரு சூப்பரான ஒரு விஷயம், ஒரு சூப்பரான ஒரு அனுபவமாக இருக்கும். அதை வந்து இப்போ நம்ம செய்ய போகிறோம். அதை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா இந்த தேங்காய் சுடுறது பார்த்தீங்கன்னா நல்லா ப்ராப்பராக பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய பொருட்கள் எல்லாமே போடணும். அதெல்லாமே ப்ராப்பராக எப்படி போடணும், ஏன் வந்து நம்ம இந்த ஆடி மாதத்தில் இந்த மாதிரி தேங்காய் சுடுற நிகழ்வு வந்து பாரம்பரியமாக வந்து பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒன்றுக்கு ரெண்டு விஷயத்தை வந்து நம்மளுக்கு தெரிஞ்சதை வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வாங்க, இப்போ நம்ம தேங்காய் மற்ற என்னென்ன பொருட்கள் வேணும் அப்படிங்கிறத ரெடி ரெடி பண்ணலாம்.
தேங்காய் சுடுறதுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய தேங்காய் ஒன்று எடுத்தாச்சு. ஃபர்ஸ்ட் மஞ்சி அதெல்லாம் க்ளீன் பண்ணணும்.
ஓகே, இன்னைக்கு நம்ம தம்பி பாருங்க நமக்கு ஹெல்ப் பண்ணுறாரு. ஓகே, போக போக அப்படியே வந்து நம்ம கூட எல்லாருமே ஜாயின் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ நம்ம தம்பி ஃபஸ்ட்டு என்ன பண்ண போறீங்க?
இந்த மஞ்சியை க்ளீன் பண்ணுறோம்.
ம், டக்கு டக்குன்னு எடுங்க. தேங்காய் உரிக்கிற டைமில் நம்ம பச்சரிசியும் கொஞ்சம் பாசி பருப்பையும் பார்த்தீங்கன்னா லைட்டாக வறுத்துக்கலாம். ரெண்டையுமே பார்த்தீங்கன்னா ஒன்றா போட்டு லைட்டாக வறுத்து விட்ருவோம். எண்ணெய் தேவையில்லை, லைட்டாக வறுத்தா போதும். ரொம்ப வறுத்தோம்னா கருகிரும், ஆனால் லைட்டாக. ஓகே, நல்லா வறுத்தாச்சு, நல்லா மணமாக இருக்குது. இப்போ இதை வந்து லைட்டாக ரொம்ப மாவாட்ட அரைச்சோம்னா வேஸ்ட்டு, லைட்டாக அந்த புரு புருன்னு அரைக்கணும். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வந்து ஒன்றுக்கு ரெண்டாக பார்த்தீங்கன்னா அரைச்சாச்சு. இது வந்து அப்படியே முழுசாக இருக்கக்கூடாதுல்ல அரிசி, அதுக்காக மட்டும்தான் அப்படி வந்து ரெண்டா ரெண்டாக கட் பண்ணுற மாதிரி தான். ஓகே மக்கள்ஸ், இப்போ பாருங்க மூணு கிண்ணு தேங்காவை அப்படியே நம்ம ஆளுங்காப்பில் எடுத்துருவோம். ஓகே, மெயினாக வந்து நம்ம இதை எடுக்கிறோம்ல, இதை வந்து அந்த தண்ணியை வந்து போன டைம் நம்ம ஒரு டைம் செய்யும் போது தண்ணியை வந்து நம்ம குடிச்சிட்டோம். பட் ஆனால் இந்த தண்ணி தான் வந்து மெயின். இந்த தண்ணியும் பார்த்தீங்கன்னா கடைசியாக மிக்ஸ் பண்ணி உள்ளே ஊற்றணும், அதை நம்ம மறந்துட்டோம். நம்ம பாட்டிகிட்ட கேட்டதுக்கப்புறம் தான் வந்து மெனுவே தெரிஞ்சுது. அதனால் இந்த டைம் வந்து உங்களுக்கு ப்ராப்பராக காமிச்சிடுறேன். ஓகே மக்கள்ஸ், தண்ணி நிறைய இருக்குது, ஆனால் கொஞ்சமாக தான் வருது. மக்கள்ஸ், நல்லா நீட்டாக பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் எடுத்தாச்சு.
நல்லா நீட்டாக பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் எடுத்தாச்சு.
இப்போ லைட்டாக பார்த்தீங்கன்னா மேலே கத்தியை வச்சு சுரண்டி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அடுத்தடுத்து உள்ள ஸ்டஃபிங் ப்ராசஸிங் பார்ப்போம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம ஃபைனல் ப்ராசஸிங்க்கு வந்துட்டோம். அதாவது முக்கியமான ஸ்டஃபிங் ப்ராசஸிங். இப்போ என்னென்னலாம் நம்ம போடுறோம் அப்படிங்கிறத ஒரு ஒரு கிளான்ஸ் அப்படியே பார்த்துடலாம். அப்படியே பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு பச்சரிசி ப பாசி பருப்பு ரெண்டையுமே வறுத்து அரைச்சது, கொஞ்சம் அவள், அவளு அரிசி ரெண்டும் ஒன்று தான், அதனால் கொஞ்சம் மட்டும் அவள். நெக்ஸ்ட்டு நாட்டு சர்க்கரை, வெல்லம் இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் நம்ம தேங்காய் தண்ணி, அப்புறம் பொட்டுக்கடலை, இவ்வளோதாங்க. அப்புறம் நம்மளுடைய தேங்காய். இப்போ வாங்க ப பட பட படன்னு ஸ்டஃபிங்கை வச்சு பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணிடுவோம். மிக்சிங்கை போட்டு விட்ருவோம். இந்த நாட்டு சர்க்கரை, பொட்டுக்கடலை எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு மிக்சிங்கை போட்டுடணும். அப்படியே நம்ம சாப்பிட்லாம். நம்ம கோயில் விநாயகர் கோயிலுக்கு எல்லாமே நம்ம கொண்டு போவோம்ல அவள் சர்க்கரை. பட் ஆனால் இந்த இதில் அரிசி, அந்த பாசிப்பரு பருப்பு, இந்த ரெண்டும் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் ஆன் பண்ணியிருக்கோம். ஓகே, நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஏன்னா அந்த அவல்லாம் வந்து முழுசாக இருக்கிறனால நல்லா ஒரு மிக்சிங்கை போட்டுடலாம். அந்த காலத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரிலாம் வந்து வீட்டில், அதாவது ஆடி ஒன்று அப்படின்னாலே வந்து மறக்காமல் வந்து எல்லா வீட்லேயுமே செய்வாங்க. ஏரியாவில் எல்லாருமே ஒன்று கூடி ஒரு வீட்டுக்கு முக்குலேயோ இல்லை வீட்டுக்கு முன்னாடியோ வந்து சூப்பராக ஃபயர் கேம்ப் மாதிரி பண்ணி சூப்பராக வந்து பண்ணுவாங்க. இப்போ மோஸ்ட்லி அந்த மாதிரி வந்து அதிகமாக பண்ணுற சில இடத்துல பண்ணுவீங்க. அப்படி பண்ணுவீங்க அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணி விட்ருங்க. ஓகே, இப்போ வாங்க, இப்போ நம்ம இந்த ஸ்டஃபிங்கை போடுவோம். ஓகே, இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தான் போடணும், ஏன்னா உள்ளே போகிறதுக்கு வந்து அந்த பொட்டுக்கடலையில் நடுவில் போய் அடைச்சிக்கும். ஓகே, நான் இருங்க எல்லாத்தையும் உள்ளே போட்டு சொல்கிறேன். ஓகே மக்கள்ஸ், ஃபைனலாக பாருங்கள், தேங்காயில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஸ்டஃபிங் போட்டாச்சு. உங்களுக்கு பார்த்தா தெரியும், ஃபுல் ஸ்டஃபிங் இருக்குது. கொஞ்சம் ஸ்டஃபிங் லைட்டாக மிஸ் மிச்சம் இருக்குது. அதை வேணால் ஒரு லைட்டாக டெஸ்டிங் போட்டுருவோம். உள்ளே போட்டு நல்லா வெந்தால் தான் நல்லாயிருக்கும். இருங்க, வேற ஓகே. நம்ம ஸ்டஃபிங் போட்டாச்சு. ஃபைனலாக தேங்காய் தண்ணி இருக்குல்ல, அதை வந்து நம்ம உள்ளே ஊற்றிடலாம். வேறு நம்ம எந்த தண்ணியுமே ஊற்றக்கூடாது. தேங்காய் தண்ணி ஊற்றணும்னா மட்டும்தான் வந்து சூப்பரான ஒரு டேஸ்ட் நம்மளுக்கு கிடைக்கும். ஓகே, நம்பிருச்சு. மிச்சத்தை நம்ம என்ன பண்ணணும்னா, ஆல்ரெடி ஃப்ரெண்ட்ஸ் ஃபைனலாக எல்லா வேலையுமே முடிச்சாச்சு. முக்கியமான ப்ராசஸிங் குச்சி சொருகிறது. இந்த குச்சியை மட்டும் கரெக்டாக நம்ம அந்த ஓட்டைக்கு தகுந்த மாதிரி வந்து நம்ம கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஐயோ, இன்னும் இப்படி தெரியுது. ஓகே பாருங்கள், இப்போ கரெக்டாக நம்மளுக்கு ஃபிட் பண்ணியாச்சு. இப்போ நல்லா வந்து நம்ம வந்து ஃபயர் ரெடி பண்ணி அதில் வந்து அழகாக அப்படி காமிக்க போகிறோம். ஓகே, நம்ம ஃபயர் ரெடி பண்ணிவிட்டு அடுத்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே மக்கள்ஸ், இப்போ நம்ம ஃபயர் ரெடி பண்ணியாச்சு. ஃபயர் மட்டும் ரெடி பண்ணும்போது நம்ம சேஃபாக இருக்கணும். ஓகே, இப்போ இப்போ நம்ம நம்ம ஃபயரில் நம்மளுடைய தேங்காவை அப்படியே வந்து லைட்டாக அப்படி வந்து காமிக்கணும். இன்னும் கொஞ்சம் நல்லா ஃபயர் போடணும். ஓகே இருங்க, இப்போதைக்கு நான் வந்து நல்லா கொஞ்சம் ஃபயர் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். அப்படியே லைட்டாக அப்படியே வந்து இந்த தேங்காய் மூடி வந்து கருப்பாகணும். ஆ அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா ஃபயரை போட்டு இப்படி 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 நல்லா திருப்பணும்.
செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா? ஓகே, இதெல்லாம் ஃபயர் பண்ணி நல்லா வந்து வெந்தக்கப்புறம் நம்ம பாய்ஸ் எல்லாமே கூப்பிட்டு டெஸ்டிங் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக நல்லா வந்து ஃபயர் பண்ணியாச்சு. நல்லா பாருங்கள், மெயினாக வந்து தேங்காய் வந்து நல்லா விட்டுறக்கூடாது, லைட்டாக அப்படியே திருப்பிக்கிட்டே இருக்கணும். அதுதான் வந்து மெயின் ப்ராசஸிங்கு. இந்த ப்ராசஸிங் செய்யும்போது கொஞ்சம் சேஃபாக செய்யணும், அதான் வந்து மெயினு. ஓகே இருங்க, நல்லா எல்லாத்தையும் வறுக்கிறேன். அது அதாவது நல்லா வந்து ரோஸ்ட் ஆகட்டும். நீங்கள் அதை மோஷன் ஷார்ட்ஸில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே மக்கள்ஸ், நம்மளுக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏன் அப்படி வந்து இந்த ஆடி ஒன்று அப்படின்னா வந்து இந்த மாதிரி தேங்காய் சுடுறாங்க அப்படின்னா, மெயினாக வந்து நம்ம விவசாயிகள் இருக்காங்கல்ல, உழவர்கள், அவங்க வந்து ஆடி மாதம் அப்படின்னா வந்து ஆடியில் தண்ணியெலாம் திறந்து விடுவாங்க. பெருக்கு ஆடி பதினெட்டுனா ஆடி பெருக்கில் இந்த டைமில் அவங்க வந்து விளைய வைக்கிற பொருட்கள் எல்லாமே நல்லா வளரணும் அப்படிங்கிற ஒரு ஐதீகத்துக்காக இந்த மாதிரி வந்து தேங்காய் வந்து சுட்டு சாப்பிட்றது அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நன்மைகள் வந்து பெருகணும் அப்படிங்கிறக்காகவும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தேங்காய் சுடுறது ஒரு இதாக வந்து பாரம்பரியமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. ஓகே, நம்மளும் வந்து இந்த வீடியோவில் பண்ணியாச்சு. ஓகே, ஆல்ரைட் மக்கள்ஸ், ஓரளவுக்கு எப்படி வெந்திருக்கும் அப்படின்னு தெரியல. ஓரளவுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நல்லாவே கரு கருன்னு பண்ணி விட்டாச்சு. ஓகே, உள்ளேருந்து பார்த்தீங்கன்னா அந்த வாட்டர் எல்லாமே லீக் ஆகிறனால நம்மளே ஒரு அசம்ஷன் பண்ணியாச்சு, சரி வெந்திருக்கும் அப்படின்னு. ஓகே, இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா பாய்ஸும் வந்துட்டாங்க. ஹாய் கம்மிங்க.
Hi friends.
Okay, எல்லாருமே வந்து வந்துட்டாங்க. ஓகே, இந்த டைமில் நம்ம சாப்பிட போகிறோம். இந்த டைம் வந்து ஒரு சரியான மொமெண்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து இந்த நம்ம ஸ்டிக்கை வந்து ரிமூவ் பண்ணுவோம். அதான் வந்து நடுவுலையே வந்து கட் ஆயிடுச்சு, அதனால் அதை வந்து ரிமூவ் பண்ணுவோம். சூடு ஆறிடுச்சு, கையிலே எடுக்கலாம். அவ்வளோதாங்க, நல்லா எடுத்தாச்சு. உள்ளே என்ன தெரிகிறது? ஓகே, நம்ம போட்ட எல்லாமே தெரியுது. பட் இருட்டுக்குள்ளே எப்படி தெரியுதுன்னு தெரியல. பட் ஆனால் இந்த மூமெண்ட்டு பார்த்தீங்கன்னா வேறு லெவலு. நம்ம சின்ன பாய்ஸ் ஒரு கிட்ஸோட ஒரு அஞ்சாறு பேர் சூப்பரான ஒரு டிஷ் பாருங்கள். ஓப்பன் பண்ணியாச்சு. ஓப்பன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அப்படி கட் ஆயிடுச்சு. ஓரளவுக்கு நல்லாவே வெந்திருக்கு, பார்த்தாலே தெரியும், நல்லா ஓரளவுக்கு உள்ள சூடாக தான் இருக்குது. ஓகே, இப்போ நம்ம வந்து இதை சாப்பிட போகிற, அதாவது சாப்பிட வேண்டிய நேரம் வந்துருச்சு. ஓகே, இதை வந்து அப்படியே எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்து அப்படியே வந்து சாப்பிட்ருவோம். ஓகே, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கு. சூ பார்க்குறது உங்களுக்கு வந்து வெள்ளையாக தெரியுது, நல்லாவே சூடாக இருக்குது. உள்ளே இருக்கிற அந்த ஸ்டஃபிங் பார்த்தீங்கன்னா செம்ம சூடாக இருக்குது. ஃபஸ்ட்டு இதுங்க எல்லாத்துக்கும் கொஞ்சம் வந்து நம்ம பிரிச்சுக்கலாம். ஸ்டஃபிங்கோட ஆ செம்ம சூடாக இருக்குங்க. நம்ம பார்க்குறது தான் இருக்குது, செம்ம சூடு உண்மையாகவே. ஓகே, எல்லாத்துக்கும் இப்போ நம்ம அஞ்சு பேர் இருக்குமா, அஞ்சு பேர்த்துக்கு அஞ்சு பீஸ் ரெடி பண்ணிவிட்டு அப்படியே வந்து சாப்பிட்ருவோம்.
ஓகே மக்கள், சாப்பிடலாமா? எல்லாம் சாப்பிட்ற ஈகராக இருக்கீங்களா?
ஆ,
ஓகே பாருங்க, சொல்கிறக்குள்ள எல்லாம் பீஸ் எடுத்துட்டாங்க ஒரு ஆளுக்கு ஒன்று. ஏன்னா தமிழின் ஃபோட்டோ எடுக்கும்போதே பார்த்தீங்கன்னா நம்ம பாய்ஸ் பொறுக்க மாட்டேன்ட்டானுங்க. ஓகே, இப்போ ஒரு அப்படியே ரிவ்யூ கேட்டுருவோம். இருங்க, நம்மள அப்படியே வந்து சாப்பிட்ருவோம். ஆஹா, சரியான மூமெண்ட்டுங்க. ம் செம்மைங்க. தேங்காய் வந்து நல்லா ரொம்ப வேகலை, நல்லா கரெக்டான பதத்தில் வந்திருக்கு. இந்த உள்ள இருக்கிற எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வெந்திருக்கு. நல்லா இல்லை?
சூப்பரா இருக்கு. சூப்பரா இருக்கு. செம்மையா இருக்கு.
அதே மாதிரி பாருங்க, பின்னாடி இந்த மட்டையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கருகலை, லைட்டான பதத்தில் இருக்குது. அப்புறம் டேஸ்ட் நல்லா இருக்குல்ல ஓரளவுக்கு நல்லாவே.
ம்
ஒரு டைம் நம்ம நம்மளும் நம்ம சபரி நான் ரெண்டு பேர் மட்டும் செஞ்சிருந்தோம். பட் இப்போ இந்த டைம் பாருங்க, ஒரு அஞ்சு பேர் நம்ம சேர்ந்து ஒரு ஜாலியாக இருந்து சாப்பிடும்போது சூப்பரான ஒரு விஷயம். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டில் உங்கள் வீட்டில் செஞ்சீங்க அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கமெண்ட்டை வந்து பண்ணிடுங்க. பிரச்சனை இல்லை, ஆடி ஒன்றுக்கு தான் செய்யணும் அப்படின்னு இல்லை, இந்த ஆடி மாதம் ஃபுல்லாக செய்யலாம். ஆடி பதினெட்டு கூட நீங்கள் செய்யலாம். செஞ்சீங்க அப்படின்னா எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணி விட்ருங்க. ஓகே, ஒரு ஒருத்தவங்களோட ரிவ்யூ எப்படி இருக்குது, உள்ளே எப்படி டேஸ்ட் பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு சின்ன ரிவ்யூ கேட்டு இந்த வீடியோ வந்து எண்ட் பண்ணிக்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு மோனிஷே.
இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட்றேன். இது வாட்டி இன்னும் கேள்விப்பட்டதே இல்லைங்க.
ஓகே, ஃபஸ்ட்டு சாப்பிட்டதே இல்லையா?
சாப்பிட்டதே இல்லை, கேள்விப்பட்டதும் இல்லை.
ஓகே, அப்போ சூப்பர். அப்போ நீ இன்னொரு பீஸ் எடுத்து சாப்பிடு. எப்படி இருக்கு டேஸ்ட்? நல்லா இருக்குல்ல?
ம் நல்லா இருக்கு.
ஓகே, இப்போ அடுத்து நம்ம அஸ்வத்துக்கிட்ட வருவோம்.
ரொம்ப நாளா சாப்பிடலான்ட்டு இருந்தேன். ஆனா இப்பதான் சாப்பிடுறேன். செம்மையா இருக்கு.
ஓ, ஆனால் இப்போ இதை பற்றி கேள்விப்பட்டிருக்க?
ஆ, கேள்விப்பட்டேன்.
யார் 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 சொல்லியிருக்கா?
ஆ, அப்பா சொல்லுவாரு அப்பா சொல்லுவாரு.
ஓகே, பட் ஆனால் நீ சாப்பிட்ருக்க. இப்போ நம்ம நம்ம ஓகே, டேஸ்ட் எப்படி இருக்கு உனக்கு?
செம்மையா இருக்கு.
வெரி வெரி டேஸ்ட்டு. இது வரைக்கும் கேள்விப்பட்டதே இல்லை. கிராமத்து சைடில் பண்ணி சாப்பிடுவாங்க. நம்ம வீடியோனால இப்போ பண்ணி சாப்பிட்றோம். வேற லெவல் டேஸ்ட்டாக இருக்கு.
நம்ம தம்பி போன வருஷமே வந்து சா சாப்பிட்றேன்னு சொன்னார், ஆனால் சாப்பிடல. இதை சாப்பிட வச்சிட்டோம் எப்படியோ.
நம்ம இதுல அல்டிமேட்டு வேற லெவல்ல டேஸ்டா இருக்கு.
அங்கே பாருங்க, கிட்டத்தட்ட அவ்வளோ பெரிய தேங்காவை நம்ம மட்டும் தான் ஒரு பீஸ் வச்சுருக்கோம். மற்றபடி நம்ம எல்லா பாய்ஸ் எல்லாமே சாப்பிட்டு காலி பண்ணிட்டாங்க. நல்லா இப்படி சாப்பிட்றாங்க அப்படின்னாலே டேஸ்ட் வந்து நல்லா இருந்தால் தான் நம்ம எதாக இருந்தாலுமே விரும்பி சாப்பிடுவோம். நம்ம அப்படிங்கிறத விட நம்ம கூட வீடியோக்கு சாப்பிட்ருவோம். பட்
டேஸ்ட்டை விட வந்து ரொம்ப ஹெல்த்தியானது.
அதே மாதிரி இப்போ அதாவது சின்ன பையன் கிட்ஸ் அப்படின்னாலே வந்து ஒரு பிடிச்சிருந்தா மட்டும் தான் சாப்பிடுவாங்க. ஓகே, அதை நீங்கள் இந்த ரியல் எக்ஸ்பீரியன்ஸில் பார்த்தீங்கனாலே தெரியும். ஓகே, கண்டிப்பாக வந்து உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி சாப்பிட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நாளைக்கு இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்
மறக்காமல்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பண்ணுங்க.
ஓகே, பாய்.